ஐந்தாவது டெஸ்டின் முதல் நாள் ஆட்டமே அதிர்ச்சி. அடிக்கடி குறுக்கிட்ட மழை. மழையை வைத்தே இங்கிலாந்து அணிக்கு ஸ்கெட்ச் போட்ட இந்திய அணி. முதல் நாள் ஆட்டத்திலேயே மொத்த டெஸ்டிலும் ஆதிக்கம் செலுத்திய இந்திய அணி. அதாவது இந்தியா மற்றும் இங்கிலாந்து அணிகளுக்கு எதிராக தற்போது நடைபெற்று வரும் ஐந்தாவது மற்றும் கடைசி டெஸ்ட் போட்டி என்பது பரபரப்பாக தொடங்கியிருக்கிறது. அதுவும் இந்த போட்டி தொடங்கும் போதே இந்திய அணி வரலாற்று சாதனையோடு தான் தொடங்கியது. அதுவும் இந்திய அணி படைத்த இந்த ஒரு சாதனையை இனி எந்த காலத்திலும் எந்த ஒரு அணியாலும் முறியடிக்கவே முடியாதுங்க. இன்னும் சுருக்கமாக சொல்லப்போனால் கிரிக்கெட் என்பது அழியும் வரையிலும் இந்த ஒரு சாதனையை வேறு எந்த ஒரு அணியாலும் முறியடிக்க முடியாது. ஆமாங்க, அப்படி என்ன சாதனைன்னு கேட்குறீங்களா? அது என்னன்னா, இந்த ஐந்தாவது டெஸ்ட் போட்டியிலும் இந்திய அணி வெற்றிகரமாக டாஸை இழந்துள்ளது. இந்த போட்டி தொடங்கி டாஸின் போது இங்கிலாந்து அணி டாஸை வென்று பந்து வீச்சை தேர்வு செய்திருந்தது. இதன் மூலம் இந்த இங்கிலாந்துக்கு எதிரான ஐந்து போட்டிகளிலும் தொடர்ச்சியாக டாஸை இழந்திருக்கிறது இந்திய அணி. மேலும் கிரிக்கெட் போட்டிகளை பொறுத்தவரையில் டாஸை வெல்வது என்பது ஒரு அணியின் வெற்றி தோல்வியை ஓரளவுக்கு தீர்மானித்துவிடும். பிச்சின் தன்மையை அறிந்து முதலில் பந்து வீச வேண்டுமா அல்லது பேட்டிங் செய்ய வேண்டுமா என்று கேப்டன் முடிவு செய்வதற்கு டாஸ் என்பது மிகவும் அவசியம். அப்படிப்பட்ட டாஸ் என்பது இந்த இங்கிலாந்துக்கு எதிரான ஐந்து டெஸ்ட் போட்டிகளிலும் இந்திய அணிக்கு கை கொடுக்கவே இல்லை. ஆக அப்படியிருந்தும் கூட இந்திய அணி இந்த தொடரில் இதுவரை ஓரளவுக்கு சிறப்பாகவே விளையாடி வருகிறது. மேலும் இதில் கூடுதல் ஆச்சரியம் என்னவென்றால், இந்த தொடர் மட்டுமில்லைங்க, இதற்கு முன்பு நடைபெற்ற பத்து போட்டிகளிலும் கூட தொடர்ச்சியாக இந்திய அணி டாஸை இழந்துள்ளது. எப்படி தொடர்ச்சியாக? ஆக மொத்தம் இதற்கு முன்பு நடைபெற்ற பத்து போட்டிகளையும் சேர்த்து இப்போது நடைபெற்ற இங்கிலாந்துக்கு எதிரான இந்த ஐந்து டெஸ்ட் போட்டிகளையும் சேர்த்து பார்த்தால் மொத்தமாக பதினைந்து போட்டிகளில் இந்திய அணி தொடர்ச்சியாக அடுத்தடுத்து இடைவெளியே இல்லாமல் டாஸை இழந்து விளையாடி வருகிறது. இதுதான் இப்போது உலக கிரிக்கெட் ரசிகர்கள் அனைவரையும் அதிர்ச்சியடைய வைத்திருக்கிறது. அதாவது ஒரு அணி தொடர்ச்சியாக இத்தனை முறை டாஸை இழக்க முடியுமா என்ற வியப்பை ஏற்படுத்தியுள்ளது. இதற்கு முன்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதாவது வருடத்தில் வெஸ்ட் இண்டீஸ் அணிதான் தொடர்ச்சியாக பதினோரு முறை டாஸை இழந்து விளையாடியிருந்தது. ஆக இதுதான் இதற்கு முன்பு ஒரு அணி தொடர்ச்சியாக அதிகபட்சமாக டாஸை இழந்த அணி என்ற சாதனையாக இருந்தது. ஆனால் இப்போது என்னன்னா, இந்திய அணி பதினோரு முறையை தாண்டி இந்த போட்டி வரையிலும் சேர்த்து பார்த்தால் பதினைந்து போட்டிகளில் மொத்தமாக டாஸை தொடர்ச்சியாக இழந்து வருகிறது. அதுவும் இப்படியாக அதிக போட்டிகளில் டாஸை இழந்த அணிகளில் எத்தனை போட்டிகளில் அதிகபட்சமாக அந்தந்த அணிகள் வெற்றி பெற்றிருக்கிறது என்று பார்த்தால் அதிலும் இந்திய அணிதான் முதலிடத்தில் இருக்கிறது. இத்தனை போட்டிகளில் டாஸை இழந்தாலும் மற்ற அணிகளை விட, அதாவது தொடர்ச்சியாக டாஸை இழந்த மற்ற அணிகளை ஒப்பிட்டு பார்க்கும்போது இந்திய அணி டாஸை இழந்த போட்டிகளில் அதிக வெற்றிகளை குவித்திருக்கிறது.
இதுதாங்க இந்திய அணி மீது உள்ள மதிப்பை இன்னும் கூட்டியிருக்கிறது. டாஸை இழந்து பிச்சின் அமைப்பு என்பது எதிரணிக்கு சாதகமான நேரத்திலும் கூட இந்திய அணி அதிக வெற்றிகளை குவித்துள்ளது என்பதுதான் இதில் உள்ள ஆச்சரியமே. மேலும் இப்படியாக டாஸை இந்த போட்டியிலும் இழந்தாலும் இந்த போட்டி தொடங்கி முதலில் பேட்டிங் செய்ய களமிறங்கிய இந்திய அணியில் ஆரம்பமே அதிர்ச்சியும் காத்திருந்தது. ஏனென்றால் இந்திய அணி பேட்டிங் செய்ய களமிறங்கிய பிறகு வெறும் இரண்டு ரன்களில் யாஸ்வி ஜெய்ஸ்வாலும் இவரை தொடர்ந்து பதினாறு ரன்கள் எடுத்து அதாவது பதினான்கு ரன்கள் எடுத்து கே எல் ராகுலும் விக்கெட்டை இழந்து இந்திய ரசிகர்களுக்கு அதிர்ச்சி கொடுத்தனர். இதற்கு பிறகு ஜோடி சேர்ந்த சுப்மன் கில்லும் தமிழக வீரர் சாய் சுதர்சனும் சேர்ந்து ஓரளவுக்கு இந்திய அணியை சரிவிலிருந்து மீட்டெடுத்தனர். ஆனாலும் கூட ஒரு கட்டத்தில் சுப்மன் கில் இருபத்தோரு ரன்களில் விக்கெட்டை இழந்தார். அதற்கு பிறகு மற்ற வீரர்களும் திணறினார்கள். ஆனால் தமிழக வீரர் சாய் சுதர்சன் மட்டுமே ஓரளவுக்கு சிறப்பாக பேட்டிங் செய்தார் என்று சொல்லலாங்க. இவர்தான் நேற்றைய தினம் அதிகபட்சமாக முப்பத்தி எட்டு ரன்கள் வரை எடுத்திருந்தார். இவர் எடுத்தது வெறும் முப்பத்தி எட்டு ரன்களாக இருந்தாலும் நேற்றைய போட்டியில் இவர் எடுத்த இந்த ரன்கள் என்பது நூறு ரன்களுக்கு இணையானது. அதற்கு காரணம் சாய் சுதர்சனுக்கு பிறகும் இந்திய அணி ஒரு சில விக்கெட்டுகளை இழந்தது இந்த போட்டியில். ஆக இந்திய அணி நேற்றைய முதல் நாள் ஆட்டத்தில் இந்தளவுக்கு திணறுவதற்கு முக்கிய காரணமே இந்த வருண பகவான் தாங்க. ஆமாங்க, இந்த போட்டி தொடங்கிய பிறகு மழை என்பது அடிக்கடி குறுக்கிட்டது. இதனால் பேட்ஸ்மேன்கள் வருவதும் சில ஓவர்கள் பேட்டிங் செய்வதும் அதன் பிறகு மழை பெய்வதும் அதன் பிறகு போட்டி நிறுத்தப்பட்டு பேட்ஸ்மேன்கள் பெவிலியன் திரும்புவதும் என இப்படியாக திரும்ப திரும்ப நடைபெற்று கொண்டே இருந்தது. இதனால் பேட்ஸ்மேன்களுக்கு ஒரு நிலையான ஆட்டத்தை வெளிப்படுத்த முடியாமல் திணறி வந்தனர். அதுவும் பிச்சை தவிர்த்து பார்த்தால் அவுட் சைடு பிச்சில் தண்ணீர் குளம் போல ஓடியது. அதில் பந்து பட்ட பிறகு ஈரப்பதத்தோடு பந்து வீசும்போது பந்து வழக்கத்தை விட அதிவேகமாகவும் வழக்கத்தை விட எதிர்பாராத ஸ்விங்காகவும் வந்தது. இதனால் பேட்ஸ்மேன்களுக்கு இது மேலும் கடினமாக மாறியது. அதனால்தான் இந்திய அணி நேற்றைய போட்டியில் அதிக விக்கெட்டுகளை இழந்து திணறுவது போல விளையாடியிருந்தது. கிட்டத்தட்ட நேற்று இந்த ஆட்டத்தில் இந்திய அணி நூற்றி ஐம்பது ரன்களை கடந்திருந்தது. அதிலும் ஐந்தாறு விக்கெட்டுகளையும் இழந்திருப்பதற்கு வாய்ப்புகளும் இருக்கிறது. ஆகையால் மீதியிருக்கும் விக்கெட்டுகளை வைத்து இன்றைய இரண்டாவது நாள் ஆட்டத்தில் இந்திய அணி ஓரளவுக்கு சமாளித்து இருநூத்தி ஐம்பது ரன்களை மொத்தமாக எடுத்துவிட்டால் கூட இந்த போட்டியில் இந்திய அணி வெற்றி பெறுவதற்கே அதிக வாய்ப்புகள் இருக்கிறது. அதற்கு காரணம் இந்தளவுக்கு பேட்டிங்கில் திறமை வாய்ந்த இந்திய அணியே இந்த பிச்சில் இந்தளவுக்கு திணறும் போது இங்கிலாந்து அணி பேட்டிங் செய்தால் கண்டிப்பாக இந்திய அணி எடுத்த பாதி ரன்களை கூட எடுக்காது.
ஆனால் இங்கிலாந்து அணி பேட்டிங் செய்ய வரும்போது மழை என்பது நின்றுவிட்டால் அப்போதுதான் இந்திய அணிக்கு சிக்கலாக மாறிவிடும். அது மட்டுமில்லாமல் என்னதான் நேற்றைய போட்டியில் மழை பெய்து இந்திய அணிக்கு தடையாக மாறினாலும் கூட இன்னொரு வகையில் பார்த்தால் இது இங்கிலாந்து அணிக்குத்தான் மிகப்பெரிய பாதிப்பாக மாறப்போகிறது. அதற்கு காரணம், மழை இப்படியாக தொடர்ச்சியாக பெய்து வந்தால் போட்டி தொடங்கிய முதல் நாளை விட இரண்டாவது நாள், மூன்றாவது நாள், நான்காவது நாள் என நாட்கள் செல்ல செல்லதான் பிச்சின் தன்மை என்பது பந்து வீச்சுக்கு சாதகமாகும். இதனால் கடைசியாக பேட்டிங் செய்யும் அணிக்கு சவால்கள் என்பது அதிகமாகிவிடும். அப்படி பார்த்தால் இந்த போட்டியில் கடைசி இன்னிங்ஸை கண்டிப்பாக இங்கிலாந்து அணிதான் விளையாடப் போகிறது. அதற்கு காரணம், முதல் இன்னிங்ஸில் இந்திய அணி பேட்டிங் செய்துவிட்டது. இதற்கு பிறகு முதல் இன்னிங்ஸில் இங்கிலாந்து அணி பேட்டிங் செய்யும். அதற்கு பிறகு இரண்டாவது இன்னிங்ஸில் இந்திய அணி பேட்டிங் செய்த பிறகு கடைசியாக இங்கிலாந்து அணிதான் இரண்டாவது இன்னிங்ஸில் பேட்டிங் செய்ய களமிறங்கும். அப்போதுதான் இங்கிலாந்து அணிக்கு மிகப்பெரிய சவால்கள் காத்திருக்கிறது. ஆக நேற்றைய நாளில் மழை பெய்தது என்பது இந்திய அணிக்கு சிறிய தடையாக இருந்தாலும் உண்மையிலேயே இந்த தடை என்பது இங்கிலாந்து அணிக்குத்தான் மிகவும் அதிகமாக இருக்கப் போகிறது. அதுவும் நேற்றைய நாளில் இந்த போட்டியின் போது மழை பெய்ததை பார்த்தால் கண்டிப்பாக இந்த போட்டி முழுமையாக மூன்று நாட்கள் கூட நடைபெறாது என்பது தெல்ல தெளிவாக தெரிகிறது. அந்தளவுக்கு வானிலை என்பது மழைக்கான அறிகுறியை அதிகமாக காட்டுகிறது. ஆகையால் இந்த போட்டியில் ஒவ்வொரு இன்னிங்ஸிலும் ஒரு அணி நூறு ரன்களை கடந்தாலே அது மிகப்பெரிய இலக்காகத்தான் இருக்கப் போகிறது. வழக்கமாக ஐந்து நாட்கள் நடைபெறும் டெஸ்ட் போட்டி தற்போது பெய்து வரும் இந்த மழையால் இந்த போட்டி மட்டும் மூன்று நாட்களோ அல்லது அதற்கும் குறைவான நாட்களோ தான் நடக்கப் போகிறது. ஆகவே அதன் அடிப்படையில் பார்த்தால் இந்திய அணி முதல் நாள் ஆட்டத்தில் நூற்றி அறுபது ரன்கள் எடுத்தது என்பது மிகப்பெரிய இலக்காகத்தான் பார்க்கப்படும். உதாரணத்திற்கு இந்திய அணி முதல் இன்னிங்ஸில் இருநூறு ரன்களை எடுத்து ஆல் அவுட் ஆனால் கூட முதல் இன்னிங்ஸில் இங்கிலாந்து அணியை நூறு முதல் நூற்றி ஐம்பது ரன்களுக்குள் ஆல் அவுட் செய்துவிட்டு இரண்டாவது இன்னிங்ஸில் இந்திய அணி கூடுதலாக ஒரு நூற்றம்பது இருநூறு ரன்களை எடுத்து இங்கிலாந்து அணிக்கு இருநூறு அல்லது இருநூற்றி ஐம்பது ரன்களை டார்கெட்டாக வைத்தால் கூட இந்த போட்டியில் இந்திய அணி எளிதாக வெற்றி பெறுவதற்கு வாய்ப்புகள் அதிகம். ஆகவே இந்த மழை பெய்து முதல் நாள் ஆட்டத்தில் இந்திய அணிக்கு சறுக்கலாக அமைந்தாலும் அடுத்தடுத்த நாட்களில் இந்திய அணிக்கு பாசிட்டிவாகத்தான் மாறப்போகிறது. சரி, நீங்கள் சொல்லுங்க, நேற்றைய முதல் நாள் ஆட்டத்தில் மழை இத்தனை முறை குறுக்கே வந்த போதும் இந்திய அணி விளையாடிய பேட்டிங் என்பது பாராட்டும்படி இருந்ததா அல்லது விமர்சிக்கும்படி இருந்ததா என்பதை பற்றி உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்டில் தெரிவிங்க. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்ற அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.